ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, கண்மணி இதுக்கு முன்னாடி நம்முடைய விஜயில் பாரதி கண்ணம்மாள் தான் ஆரம்பமானாங்க அவங்களுடைய ஜேர்னியே. ஸோ அதை தொடர்ந்து அமுதா மகாலட்சுமி சீரியல் வந்து ஜீல பண்ணாங்க. இப்போது மகாநதி வந்து ஒரு சின்ன கேமியோ மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஒரு சில ரீசனால சீரியலை குவிட் பண்ணாங்க. அந்த ரீசன் என்ன அப்படின்னா, சன் டிவியில் ஒரு புதிய சீரியல் வருது ராகவி அப்படின்ற ஒரு டைட்டிலில். அந்த சீரியலில் அவங்க ஹீரோயினாக பண்ண போகிறதால இந்த சீரியல் வந்து அவங்க குவிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்ச ரீசன் இல்லையா? ஸோ இப்போ அந்த சீரியலுடைய ஹீரோயினாக நம்மளுடைய கண்மணியும் ஹீரோவாக நம்மளுடைய சுந்தரி சீரியல் ஹீரோ கமிட் ஆயிருந்தான்னு நினைக்கிறேன். ஸோ ராகவி அப்படின்ற ஒரு டைட்டில் வந்துச்சு. அந்த சீரியல்லேருந்து இப்போ அகைன் கண்மணி வந்து குவிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. So due to personal reasons, personal reason என்ன அப்படிங்கிறத அவங்களே சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதாவது தெரிவிப்பாங்க ஆடியன்ஸ்க்கு. ஸோ இப்போ அந்த கேரக்டர் வந்து அவங்க குவிட் பண்ணியிருக்காங்க, வேற ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்துருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்குது. ஸோ அதனால் ராகவி சீரியல் கொஞ்ச நாளைக்கு டிலே ஆகும். ஸோ டிலே ஆனால் என்னப்பா, ஏற்கனவே ப்ரொமோ போட்ட சீரியலுக்கே இங்கே டைமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. எஸ், ஆடுகளம் சீரியலுடைய ப்ரொமோ லூப்பில் போய்கிட்டே இருக்குது. ஸோ என்ன டைம் ஸ்லாட் அப்படிங்கிறத அவங்க அனௌன்ஸ் பண்ணல. அது இல்லாமல் எதிர்நீச்சல் சீசன் 2 வேறு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு எடுத்து வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். So entire Sun TV prime time சீரியலுமே எந்த ஸ்லாட்டில் போக போகுது அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் தான் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ எந்த சீரியல் வேணால் எப்போ வேணால் எண்ட் ஆகலாம், எந்த சீரியல் வேணால் எப்போ வேணால் லான்ச் ஆகலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய சீரியல்ஸ் லைன் அப்பில் இருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக ஒன்று ஒன்றா முடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ராகவி சீரியல் எப்படியும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 to 5 months time எடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ இப்போ கண்மணி குவிட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் அப்படின்ற ஒரு அப்டேட் கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் உடனே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்மணி ரீப்ளேஸ்மெண்ட் ஸோ எங்கேயுமே ஒரு பக்கம் இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு மகாநதியிலுமே, அதையுமே உங்களால் பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.